ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கார்டனுக்கு வந்திருக்கிறோம். கார்டனில் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த செடிங்க ஒரு சில இதெல்லாம் வந்து கீரை செடிங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து வந்து நம்ம வந்து இன்னொரு க்ரோ பேக்கில் வைக்கலான்னு இது பண்ணியிருக்கிறோம்.
என்னெல்லாம் வந்து நம்ம வந்து கார்டனில் அலப்பறை பண்ணுறன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த கீரை வந்து நல்லா காஞ்சிருச்சு, தண்ணி விடாதனால பசரக்கீரை. அது எடுத்துட்டோம்னா மீதி திரும்பவும் அது உள்ளே இருக்கிற வேர்லேருந்து திரும்ப நிறைய துளிர் வரும். அதெல்லாம் வந்து இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் மணத்தக்காளி கீரை வச்சுட்டு நம்ம வந்து அங்கே வந்து வைக்க போகிறோம். அது அப்படியே இருந்துச்சுன்னா அதுதான், அது எடுத்துட்டோம்னா தான் இன்னும் நல்லா வரும் கீரை.
இதுக்கு முன்னாடியும் வந்து இந்த பேக்கெல்லாம் வந்து நாங்கள் கீரை தான் போட்டு வச்சுருந்தோம். அதில் சரி இந்த க்ரோ பேக் வந்து நமக்கு வந்து அகலமாக இருக்கிறதுனால வந்து கீரைலாம் வந்து நல்லா வளருன்றதுனால வந்து கீரை நாற்றுலாம் போட்டு வச்சுருந்தோம் முன்னாடி இருந்தப்போ. அதில் சரி இதையே நவுத்தி அந்த பக்கம் ஓரமாக வச்சிடலாம், அதில் வந்து கீரை நாற்றுலாம் வைக்கலான்றதுனால வந்து நவுத்திட்டு போனோம். க்ரோ பேக்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா அப்படியே இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு மாதிரி வெயிலில் காஞ்சி வந்து இத்து போயிடும், அதை இழுத்தோம்னா கிழிஞ்சிரும்ன்றது வேறு இது இருந்தது. அதில் ஸ்லோவாக நிதானமாக நவுத்திட்டு போனோம்.
இதில் வந்து மணத்தக்காளி கீரைங்க நிறைய நாற்று இருக்குது. அதுக்கு தேவையான க்ரோ பேக்லாம் வந்து நம்ம வந்து இங்கே வந்து செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த மூணுத்துலேயும் வச்சுட்டு ஏற்கனவே இதில் வந்து அந்த பசரைக்கீரை வரும். தண்ணி போட்டோம்னா இதுவும் வளரும் அதுவும் வளரும். இந்த மூணுத்துலேயும் வந்து இந்த நாற்றெல்லாம் எடுத்து வைக்க போகிறோம்.
இது வந்து மண் வந்து நல்லா ட்ரையாக இருக்குது. நம்ம தண்ணி முதல்ல விட்டோம்னா ஈரம் நல்லா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கொத்தி விடணும். மண் கொத்தி விட்டுட்டு தான் அப்புறம் வந்து நம்ம செடி வைக்கலாம். அப்படியே செட்டாக இருக்குது ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதனால. செடிங்க ஒரு சில இதெல்லாம் வந்து கீரை செடிங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து வந்து நம்ம வந்து இன்னொரு க்ரோ பேக்கில் வைக்கலான்னு இது பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வந்து நிறைய செடி இருக்குது ஒரே க்ரோ பேக்லேயே. அதெல்லாம் வந்து பிரித்து வச்சோம்னா தான் ஹெல்த்தியாக வளரும். அதெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த க்ரோ பேக்லாம் தண்ணி விட்டு மண் வந்து நல்லா வந்து செட்டாக இருந்துச்சு யூஸ் பண்ணாதனால. அதெல்லாம் வந்து கொத்தி விட்டுட்ருக்கோம். எல்லா செடியும் வந்து அதில் எடுத்து வைக்கலாம். இப்போ வந்து மண் தக்காளி செடி வந்து இதில் வந்து நிறைய இருக்குது பாருங்கள். இது அப்படியே வந்து வளர விட்டோம்னா வளர்ச்சி இருக்காது. அதில் வந்து இது எல்லாம் எடுத்து வந்து இதில் வந்து அப்படியே பிரித்து வச்சிடணும். இந்த முடக்கத்தானுக்கு அளவே இல்லாமல் எல்லா பேக்லையுமே வந்துட்டுருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு 3 க்ரோ பேக்கு தள்ளிட்டு போனோம். அப்புறமா அதுலேயும் இடம் பத்தாத மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து சரி இன்னொன்றும் வந்து நவுத்திக்கலான்றதுனால வந்து இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். எவ்வளோ வேஸ்ட்டு செடிங்க வந்து இருக்குது பாருங்கள். அப்புறமா வந்து இதையும் வந்து தள்ளி எடுத்துகிட்டு போய் வந்து ஈரம் பண்ணி வந்து நல்லா வந்து கொத்தி விட்டாச்சு.
தள்ளு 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 தள்ளு.
கை விரல விடுறதுக்கே இடம் இல்லை.
அவ்வளோ பக்கத்தில் போடாத, சின்ன பேக் அது.
இன்னும் தள்ளுங்க.
தண்ணி சவுண்டுன்னு நினைக்கிறேன். இப்படி குச்சிலே சொறி வைக்கலாம் போல இருக்குதுடி.
உள்ள வரைக்கும் போகுது. போத போத நைட்டு.
ம்
இருக்கா?
எடு. அதுவே மூடிக்கும், நம்ம மூடவே தேவையில்ல.
ஃபஸ்ட்டு வந்து மண் வந்து பயங்கர ஆடாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுட்டோம். நல்லா பொத பொதன்னு ஆயிடுச்சு.
சும்மா ஒரு குச்சி வச்சு இது பண்ணாலே வந்து அப்படியே சூப்பராக இறங்குச்சு. அந்த அளவுக்கு வந்து நல்ல மண் ஈரமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா எடுத்து வந்து வச்சாச்சு. இது என்னடான்னா கௌசியப்பா வந்து ரொம்ப கிட்ட கிட்ட வச்சாரு. நான் வேணாங்க, இன்னும் கொஞ்சம் தூர தூரமாக வைக்கலாம், இப்போதைக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறாரு. வளர்ந்துச்சுன்னா அது வந்து இடம் பத்தாதுங்க, வளர்ச்சியும் அதிகமாக இருக்காதுன்னா சொன்ன பேச்சே கேட்கல ஃப்ரெண்ட்ஸு. இவ்வளோத்தையும் எங்கே வைக்கிறது, இன்னும் 10 க்ரோ பேக்காக வைக்க முடியும் அப்படின்ட்டு வச்சாரு. அதுக்கே வந்து நான் கத்திக்கிட்டே இருக்கோம், கொஞ்சமாவது தூரமாக வச்சாரு. இன்னும் கிட்ட வைக்கிறதுக்கு ஓட்டை போட்டார் முதல்ல.
இது
இது வந்து பார்படாஸ் செடி. இதுல தான் வந்து நாங்கள் பழம்லாம் எடுத்தோம்.
இது நிறைய பழம் எடுத்துருக்குறோம்.
அதை வீடியோலாம் கூட நாங்கள் போட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
இதுவும் சுத்தமாக காஞ்சிருச்சு, ஆனால் திரும்ப துளிர் போடுது.
ஏன் மம்மி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார்டன் வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ், இதுதான் ஷார்ட்ஸ் எடுத்து போட்டோம்.
பழம் எடுத்தது. ஆமாம்.
அதுவும் சூப்பராக போச்சு வியூஸ்.
ம் ம்
இது வந்து நாங்கள் ரீபிளான்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
ஏன்னா இந்த பக்கெட் சின்னதாக இருக்குல்ல, கொஞ்சம் பெரிய கேனில் வச்சோன்னா நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரீபிளான்ட் பண்ண போகிறோம்.
ம் ம் கேனுங்க வந்து இப்போ வந்து இப்போதைக்கு வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே செடி இருந்ததெல்லாம் அதால் வந்து இதெல்லாம் வந்து குட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் கேனில் வச்சுட்டா நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் மரங்க இருந்ததுனால இதை கொஞ்சம் இதில் போட்டோம். இப்போ கேனுங்க வந்து ஃப்ரீயாக இருக்குது.
அதே மாதிரி இந்த செடியை வைக்க போகிறோம். இது வந்து இந்தியன் செடி, அதையும் வந்து ரீபிளான்ட் பண்ண போகிறோம்.
அதுவும் செர்ரி தான், இந்தியன் செர்ரி. இது வந்து ஃபாரினா?
பார்படாஸ் செடி அப்படின்னு இருந்தது கூகுளில், எங்களுக்கு தெரியலங்க என்ன செடி.
ம் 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 வந்துட்டான்டா அவன், வந்துட்டான்டா வந்துட்டான்டா வந்துட்டான்டா.
ஹீரோ
ஏன் சாய்?
தேடி ஓடியான்ட்டான்.
கோழி போடுறேன் அந்த போட்டு.
சாய், ஏய் கேட் சாத்திட்டு வந்தியா? குரங்கு இருக்குதுடா, கீழே போய் கேட் சாத்திட்டு ஓடி வந்துருக்கு, ஓடு. எதுக்கும் பாடுறா குட்டி, குழந்தை தனியாகுடா. குரங்கு காலையிலேயே குரங்கு வந்துச்சு. ம் சரி,
கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட கார்டன் ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது.
அழகாயிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம்லாம் வந்து அழகாக இது பாருங்க வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வைக்கணும். அந்த நாற்று பார்க்க இல்லை, அதை நாற்று பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல.
கீரை செக்ஷன் இதெல்லாம் அழகா இருக்கு.
அதில் மீதி இருக்கிறது வைக்க போகிறோம். இதில் வந்து அந்த இந்த கீரை வரும், அது பசலைக்கீரை வரும். அதெல்லாம் அந்த அதை அப்படியே விட்டுருக்குறோம். மிளகா நாற்று என்ன போடலான்னு இதுலேயும் வந்து மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்க போகிறோம். என் கார்டன் வந்து அழகாயிட்டே இருக்குது. திருப்பி உயிர் பிரிப்பி பி பி
உயிர் பிழைச்சது,
உயிர்ப்பிக்கிறோம், உயிர்ப்பிக்கிறோம்,
உயிர் தெழுந்து வருது.
உயிர் தெழுந்து வருது எல்லாமே. சாய் பேஞ்சி வந்துட்டான்.
வரும்பா, நான் பார்த்துருக்கேன்ப்பா வீடியோ.
வெய்ய என்ன இருக்குது?
மரங்கள்லாம் எடுத்து வேற இதுல எல்லாம் வைக்கிறாங்க.
அதெல்லாம் வைக்கலாம், வெய், ஒன்றும் ஆகாது.
பெரிய பெரிய மரங்களே நோண்டி எடுத்து வைக்கிறாங்க வேற டப்பால.
ம் நீங்கள் அப்படியே பிடிச்சி கிளைய பிடிச்சி இழுத்து பாருங்கடா குட்டி.
லேசா லூஸ் பண்ணி விடுங்க திருப்பி, முள்ளு வேற இருக்கும் அதுல.
இந்த செடியை வந்து எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் போராடிட்டோம். நல்லா வந்து தண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து போயிட்டு அங்கே நாற்று வச்சுட்டு வந்து திரும்பவும் எடுத்தாலும் வந்து அது வரவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் இழுக்கிறாங்க, அப்பவும் வரல. கௌசியப்பா வரையும் இழுக்கிறாரு, அப்பவும் வரல. என்னடா பண்ணுறதுன்னே இருந்தது. ரொம்ப நேரம் வந்து இதுலேயே போராடிட்டு இருந்தோம் நாங்கள். அவ்வளோ வேறு ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடியில். நீங்கள் பாருங்களேன், அடுத்த இதுவில் வந்து தெரியும் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு. அப்படியே ஃபுல்லாக வந்து வேறு சுற்றி இருந்துச்சு. அதால் வந்து எடுக்கவே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இந்த சின்ன செடியில் இவ்வளோ வேறான்ற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து மொத்தமாக வேறு எடுக்கவே முடியல. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க பக்கெட்டில். ஆனாலும் வந்து நல்லா ஈரமாக தான் இருக்குது மண். ஆனாலும் வந்து அவ்வளோ இதாக இழுக்கவே முடியல. சரி இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு சரி நம்ம அந்த பக்கம் இன்னும் செடிங்களை வச்சுட்டு வந்துடலாம். இது வந்து லாஸ்ட்டாக க்ரோ பேக் வச்சோம். இது ஊறட்டோன்றதுனால அங்கே போனோம், அதை எடுத்துகிட்டு வந்துடலான்னு. அது வேலைக்கே ஆகலை. திரும்ப அதில் தண்ணி ஊற்றிட்டு சரி நம்ம இதுக்குள்ளே இது ஊறி இருக்கும்னு இங்கே வந்தோம். வெயில் வேற ஏறிட்டே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இதுன்ற மாதிரி இருந்துச்சு. காலையில் ஃபஸ்ட்டு நாங்கள் போனப்போ நல்லா இருந்தது. அப்புறம் வெயில் ஏற ஏற ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி அதை அப்படியே ஊற வை இந்த பக்கம் வான்ட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு திரும்ப இங்கே வந்தோம். இது வந்து நல்லா வந்து மண் ஈரமாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரோ பேக்கில் வந்து ஒவ்வொன்றா எடுத்து திரும்ப வந்து நாற்றுலாம் எல்லாம் வச்சாச்சு. நம்ம வீட்டில் சூப்பராக வந்து இனிமேல் மணத்தக்காளி கீரை நல்லா வளரும்னு நினைக்கிறேன். நிறைய செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் வந்து அங்கங்கே ஒவ்வொரு கேன்லேயும் வந்து கீரைங்க இருக்குது. 1 2 இருக்கிற கேன்லெல்லாம் வந்து அதாவது அப்படி அப்படியே விட்டுட்டேன். சரி அதிலேயே வளரட்டுன்னு விட்டாச்சு. போன முறை தக்காளி செடி இருந்த மாதிரி இந்த முறை மணத்தக்காளி செடி.
எவ்வளோ நாற்று இல்லைடா குட்டி, ஒரே செடி இதில்.
என்னது அப்படி வந்து ஒரே செடி.
எவ்வளோ இது பூராவுமே அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தோம்.
எனக்கு தெரிஞ்சு இதுல முன்னாடி அந்த செடி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம் பக்கத்துலலாம் இருந்ததுல குட்டி, அந்த கேன்லேருந்து அப்படியே கொட்டும் குட்டி.
அதனால தான் அவ்வளோ இருக்குது.
அப்போல்லாம் மழை மாதிரி அப்படியே எவ்வளோ கிடக்கும். 1 2 இருந்தால் இருக்கட்டும் விடுடா, அதிலே வரட்டும். எனக்கு தெரிஞ்சு அதிலே 1 2 வரட்டும் விடு.
நானாடி இது கிஃப்ட் பண்றேன் நான். விற்கலாமா போட்டு சி கடை போட்டு விற்கலாமா பாரு. நாத்து நாத்து.
ம்
ஆ.
ஒன்றும் இல்லைடா, பொத பொதன்னு ஆயிடுச்சுன்னா சல்லுன்னு வந்துடும்டா.
வேறு என்னன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் பரவி இருக்கும்ல, அதால் இழுக்க முடியல பொத பொதன்னுக்கிறதுனால.
வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பெருமா, அது வேறு தம் தூண்டுக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு செடிக்கு எவ்வளோ போராட்டம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மையாகவே வந்து நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கிறேன். அவ்வளோ நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுக்கிறதுக்கு. என்ன பண்ணுறதுன்னே புரியல எங்களுக்கு. அந்த மாதிரி வந்து அப்படியே வந்து ஈரமாகவும் இருக்குது, ஆனால் வெளியே வர மாட்டேங்குது. அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தது.
குழப்பி விளையாடிக்கிட்டு இருப்பான் அவன்.
அப்படியே மண்ணோட தான் வரும் அது. ஓரத்தில் கடப்பாரை போட்டு குத்தி விட்ருங்களேங்க. கேப்பு ஒன்றும் ஆகாதாட்டங்க, கெட்டானா கட்டாகுது.
கடப்பா வேர் நான் கட்டாகும்.
கேப்பு வந்துருச்சுன்னா ஈஸியாக வரும்.
கிரியேட்டாக வந்துன்னா வெளில வந்துடும்.
கடப்பாரை போட்டு போட்டு இப்படி ஆட்டிட்டோம்னா. பக்கெட்டு பிடிமா.
இது டப்பா பிடிச்சிங்க
ஆ எப்பா எம்மாடி மண்ணோடு வருதுங்க.
மண்ணோட சேர்ந்து
அப்படியே ஏற்று கொட்டிட்டோம்ப்பா, அப்படியே எடுத்து.
சரி புடிங்கிடுங்க. மண்ணுகளோட விளையாடிட்டு இருக்கோம்.
ஆமாம், மண்ணுங்க விளையாடுறது அதில் வெயில்.
ம் ம் சாய் கூப்பிட்டா சூப்பராக விளையாடுவான். நான் எப்படி போயிடுச்சா?
அவனுக்குலாம் விளையாடவே தெரியாது மண்ணில்.
உங்களுக்கு என்ன தெரியும், பீச்சில் விளையாடுவாங்க. மற்றபடி இந்த
இந்த
நான் விளையாடி இருக்கேன்
மண்
மண்ணெல்லாம் கை வைக்க மாட்டான் அவன்.
மண்ணுல. நான் விளையாடி இருக்கேன்.
கௌசி விளையாடி இருக்கிறாங்க சேலத்தில்.
பொம்மைலாம் செஞ்சு விளையாடுவாங்க.
அதே தான் லீவ் விட்டால் போதுன்னு போடுவா வெளியே கார்டனுக்கு மண்ணில் பிசையத்துக்கு.
பொம்மை மண்ணு பொம்மை வச்சு வச்சு காய வச்சு தூக்கி போட்டாரு.
போதுங்க, மேலே வரையும் கரெக்டாக வந்துடும். அப்படியே உக்காந்துக்கும். கீழே போடாத, கீழே போடாத.
தூக்கி போட்டுருவாங்க எங்கள் அம்மா நைஸா அந்த பொம்மையை. காய வச்சிருப்பேன் நான்.
என்ன வீட்டில் வச்சு ஷோகேஸில் வைக்கிறேன்.
அதை மருந்து எதனா போட்டால் நல்லா இருக்கும். அவன் இழுத்து அப்படியே
அம்மாடியோ
அம்மா அப்படியே ஏ
தூக்கு அடியில் பிடிச்சி.
ஐயோ ஐயோ மேலே வரைக்கும் வந்துருச்சு.
கடவுளே, மேலேயே வந்துச்சேங்க.
அதான் சொன்னான் நான் கொஞ்சம் எடுக்கணும், ஹைட் அதிகமாக இதில் அது
மண் அப்படியே உக்காந்துக்கும் ஆட்டம். இப்போ இதாக இருக்குது, அப்படியே உள்ளே
ஒன்றும் இல்லை ஆத்தா, தண்ணி ஊற்ற ஊற்ற இறங்கிடும் கீழே.
இது தள்ளிக்கலாமா?
இறங்கிடும். இறங்கிடும் இறங்கிடும். அதான் போயிடுச்சு பாரு. கேப் இருக்குதுல்ல நிறைய.
இது வேர் பயங்கரமாக இருக்குதும்மா. அது
அது அப்படியே அழகாக உள்ளே உட்காந்துக்கும்.
வேர் ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் அவன் மண்ணோட சேர்ந்து வந்து இதாகுது.
எடுக்கவே முடியல. வேர் மேலே நிற்குமோ?
ஒன்றும் இல்லைடா, உக்காந்துக்கும் உள்ளே. அது போயிடும் உள்ளே, உள்ளே வேறு இறங்கிடும்.
அது மேலே மண் போட்டுடலாம். இன்னும் சைடில் கொஞ்சம் ஃபில்லப் பண்ணணும் மண்.
போதாட்டம்.
சைடில் கொஞ்சம் ஃபில்லப் பண்ணணும்.
மண் மேலே இருக்குது. சி வேறு
வேர் இன்னும் ஹாலோவாக இருக்குது.
இதில் கொட்டு அப்படியே.
ட்ரையான மண் போடுறீங்களாப்பா? ரொம்ப பொத பொதன்னு இருக்குது.
ஒன்றும் ஆகாதுடா, அது மாட்டுக்கு அது வந்துட போகுது.
இதே போதும்.
அது என்ன பண்ணு,
கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணிக்கலாம்.
சூப்பராக வரும் பாரு. அது பெருசாக வருது. அங்கே பார்த்தோமே செடி.
அவ்வளோதான். ஒரு செடியை வந்து காப்பாற்றியாச்சு. இது ஏற்கனவே நல்லா தான் இருந்தது, இருந்தாலும் கேனில் வச்சோம்னா சூப்பராக வளரும்.
நெக்ஸ்ட்டு வந்து
அது எடுத்துடலாம்.
இதையும் வந்து அந்த கேனில் வைக்க போகிறோம். இந்த செடியை எல்லாம் வந்து அழகாக க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது எங்க வைக்கணும் முதல்ல?
குப்பைங்கெல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து பயங்கரமாக இந்த இடத்துல வந்து கொடி பயங்கரமாக இருந்துச்சு. அதை இந்த மாதிரி இதில் போட்டு வச்சுருந்தேன். சரி இது எடுத்துகிட்டு நான் வந்து வேறு அந்த இடத்துல வந்து கேனில் வச்சுட்டேன். ஒரே இடமா இருக்கட்டும்னு அந்த கேனில் வச்சுட்டேன்.
ரெண்டாவது அங்க பக்கத்துல போகணும்.
அந்த இடம் இது கொஞ்சம் தள்ளி வேணால்
அதில் இதெல்லாம் வந்து மண் வந்து வெளியே வருது, ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு.
இல்லை.
செடியை மாற்றியாச்சு, அதுவும் நல்லா வந்துருச்சு.
வேணாம்ப்பா, முதுகு மாதிரி வரும். நீ எப்படி வச்சுப்பாரு, இது வரும் கொஞ்சம் இடம் பத்தாது.
இது வந்து எல்லாத்தையும் வந்து மண் எடுத்து போட்டு இது போட்டுருவேன்.
அதுதான்
இது மட்டும் வச்சுக்கலான்னு பார்த்துட்ருக்குறேன். மேலே வரையும் எடுத்துகிட்டு இந்த கேன் எடுத்து இப்படி வச்சிடலாம். ஒன்லி கீரை கல்டிவேட்.
ம் வந்துடும். ம் ம்
எப்பா
கீழே நீ.
டப்பா பிடி, நீ டப்பா தான் பிடிச்சா தான் வரும், இல்லைன்னா வராது.
இருமா இருமா இருமா. அப்பா
இந்த செடி வந்து ஈஸியாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இருந்தது தான் வந்து ஃபுல்லாக அந்த மண் பூரா அப்படியே டோட்டலாக கவர் ஆகிருந்தது வேறு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இதையும் வந்து கேனில் வச்சுட்டோம். எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து ட்ரிப்ரிகேஷனும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புனோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.